வணக்கம். இந்த வீடியோவில் நேற்றுக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம், இன்றைக்கி மார்க்கெட் எப்படி பிஹேவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சப்போஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆனாங்க, மேலே போக ஆரம்பித்தாங்கன்னா நம்மளுக்கு ரிஜெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணால் இந்த டிமாண்ட் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலே ஓப்பன் ஆகிட்டு கீழே வர ஆரம்பித்தாங்கனாக்கா நம்ம இந்த டிமாண்ட்லேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் பேட்டர்ன் நான் கிளியராகவே சொல்லியிருந்தேன் நேற்றுக்கு. வீடியோ வேணால் திருப்பி போய் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடச்சிச்சினாக்க நம்ம இறங்கலாம், மேலே வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி அப்படிங்கிறத நான் ஷுவர் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன். More confirmed, more easiest trading ஆப்பர்ச்சுனிட்டினா slight gap up இங்கே வந்துட்டு நம்மளுக்கு இப்படி ரியாக்ட் பண்ணிச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். எப்பயுமே மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் எப்பயுமே டிமாண்ட்ஸ் அண்ட் சப்ளைஸ் எப்பயுமே 1 ஹவரில் மார்க் பண்ணுங்கள். என்ட்ரிஸ்க்கு வேணால் ரிஃபைன் பண்ணுங்கள், ஆனால் 1 ஹவரில் டிமாண்ட் மார்க் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்க, இப்போ கேப் அப் அப்படின்னாக்க எப்படி இமேஜின் பண்ணணும்னா, நம்ம இது வந்து ஒரு பெரிய கேண்டில் அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கணும். அதாவது இங்கே கேப் அப் ஓப்பன் ஆகுதுன்னா இது வந்து ஒரு பெரிய கேண்டில், சாரி, இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கணும் கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா. ஸோ இவ்வளோ பெரிய கேண்டில் இருந்துச்சுன்னா லாஸ்ட் இம்பேலன்ஸ் கேண்டில் இதுதான். ஸோ இதுதான் நம்மளுக்கு டிமாண்டாக ஆக்ட் ஆகும். ஸோ அதே இதை தான் இன்றைக்கி ரியாக்ட் ஆயிருக்கு மார்க்கெட்டு. நான் ஒரு 5 மினிட்ஸில் போய் காமிக்கிறேன் எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆயிருக்குங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு கேப் அப்பில் ஓப்பன் ஆன மார்க்கெட்டு இமீடியட்டாக கீழே வர ஆரம்பித்தாங்க. நம்ம பிளான் பிரகாரமே கீழே வந்தாங்க. வந்துட்டு நான் நேற்றுக்கு சொன்ன கன்ஃபர்மேஷன் பேட்டர்ன் இங்கே அப்படியே அப்ளை ஆகிருக்கு பாருங்கள். மேலே கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட் ஃபார்வர்டும் பண்ணுறேன். ஸோ நம்ம பேட்டர்ன் எப்படி வரைஞ்சிருக்கோம், இந்த ஹை, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லோ, அப்புறமா வந்து ஒரு லோவர் ஹை, அப்புறமா வந்து ஒரு லோ, லோவர் லோ, அப்புறமா இந்த ஹையை பிரேக் பண்ணுறாங்க. இந்த ஹையை இங்கே பிரேக் பண்ணுறாங்க. இங்கே பிரேக் பண்ணும்போது நம்மளுக்கு இங்கே கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா என்டர் பண்ணலாம். இல்லைனா மோர் ப்ரிசைஸ் ட்ரேட் அப்படின்னாக்க இதை பிரேக் பண்ணும்போது மொமெண்டமோட மார்க்கெட் மேலே போயிடுவாங்க. எப்பயுமே எப்போல்லாம் இதை பிரேக் பண்ணுறாங்களோ இங்கே புல் பேக் வந்துச்சுன்னா நல்லது, புல் பேக் வரலைன்னா இந்த இடத்துல ஏதாவது நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சினாலும் நம்ம இறங்கலாம். அதுதான் நம்மளோட பிளானாக இருக்கணும். ஸோ இங்கே பிரேக் பண்ணுறாங்க, பண்ண அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு இம்பேலன்ஸ் கொடுத்துருக்க ஒரு டிமாண்டோட கொடுத்துட்டு போகிறாங்க. So proper to proper confirmation இது, ப்ராப்பர் டு ப்ராப்பர் என்ட்ரி மாடலும் இதுதான். இது வந்து டெக்ஸ்ட் புக் ட்ரேட் அப்படிம்போம். இதை விட ஒரு பெஸ்ட்டு ட்ரேட் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இங்கே என்னோட என்ட்ரி இன்றைக்கி இங்கே இருந்துச்சு. ஸ்டாப் லாஸ் இதுக்கு கீழே, டார்கெட் நான் இது வரைக்கும் வச்சுருந்தேன், middle point of the supply வரைக்கும் வச்சுருந்தேன். அப்போ பார்க்கும்போது 26,228ங்கிறது வந்து ஆல் டைம் ஹையாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே போகும்போது நம்மளை வந்து ட்ரெயில் பண்ண ஆரம்பிச்சிடலாம், இதுவே 1:4 வருது அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஸோ மார்க்கெட் அழகாக டேப் பண்ணாங்க. நம்மளுக்கு டேப் பண்ணிட்டு கொஞ்சம் இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு எஸ்எல் அடிக்கலை, ஆனால் ஒன் சைடட் மொமெண்டம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் போனாங்க. நான் என்ன நினச்சேன், இதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம கேண்டில் டு கேண்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தேன். ஸோ என்னோடய ட்ரெயில் முடிகிற இடம் வந்து இந்த ப்ளூ கேண்டில், இந்த ப்ளூ கேண்டிலோட லோ, இந்த ப்ளூ கேண்டிலோட லோ, அதாவது இந்த க்ரீன் கேண்டிலோட லோ, உங்களோட சார்ட்டில் க்ரீன் கேண்டில் தெரியும். ஸோ இந்த க்ரீன் கேண்டிலோட லோ வந்து பிரேக் பண்ணும்போது நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ இப்படி தான் நம்மளுக்கு வந்து ட்ரேட் பிளான் பண்ணணும். நம்ம படிக்கிறது புரிஞ்சுக்கிறது எல்லாமே வந்து ப்ராப்பராக ட்ரேடில் இறங்கணுங்கிறதுக்கு தான். இன்னும் மோர் எஃபெக்டிவாக வந்து நம்ம இறங்கணும்னா நம்ம இந்த இடத்துலையே வந்து மொமெண்டமோடு இறங்கியிருந்திருக்கலாம். இன்னும் வந்து பெட்டர் ட்ரேடாக, இன்னும் பெட்டர் ரிஸ்க் டு ரிவார்டாகவும் இருந்திருக்கும். நம்ம சப்போஸ் இந்த இடத்துல வந்து மார்க்கெட் நம்மளுக்கு ஸ்ட்ரக்சர் இங்கே பிரேக் பண்ணிட்டு போகும்போதே இங்கேயே மொமெண்டமோடு இறங்கியிருந்திருக்கலாம். 1:7 வந்திருக்கும். நான் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக சரி ஓகே இந்த ஸ்ட்ரக்சரையும் பிரேக் பண்ணட்டும், பிரேக் பண்ணதுக்கப்புறமா இங்கே இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஸோ அது இதுவுமே வந்து நம்மளுக்கு நல்ல ரிஸ்க் டு ரிவார்டு தான். 1:5 வர்றதே வந்து 1 ரூபா நம்ம போட்டோம்னா 5 ரூபா நம்மளுக்கு ரிட்டர்ன் வர மாதிரி. So I will take this trade every day. எல்லா நாளுமே இந்த மாதிரி ட்ரேட் எனக்கு அமைச்சிச்சுன்னா தாராளமாக எடுக்கலாம். நம்மளுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சென்செக்ஸ் எக்ஸ்பைரி, சென்செக்ஸோட எக்ஸ்பைரினால நம்மளுக்கு niftyலையும் பயங்கரமாக அடி வாங்கும். ஸோ நான் என்னோடய லாட் சைஸ் எப்பயுமே 3 to 4 lots தான் நான் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுக்க மாட்டேன். ஏன்னா நம்மளோட கேபிட்டலுக்கு ஏற்றாப்புல நம்மளோட லாட் சைஸையும் டிஃபைன் பண்ணணும். நம்மளுக்கு 1 lakh capital இருக்குன்னா நம்மளோட லாஸ் லிமிட் வந்து மேக்ஸ் டு மேக்ஸ் 5 to 10Kக்கு மேலே போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? போச்சுன்னா நம்மளுக்கு 10 நாள் ட்ரேட் பண்ணி 10 நாளில் 4 நாள் லாஸ் ஆனாலும் நம்மக்கிட்ட வந்து 5K தான் நம்ம லாஸ் லிமிட் வச்சுருந்தோம்னா 4 நாள் நம்மளுக்கு லாஸ் ஆச்சுன்னா கூட 20,000 ரூபா தான் லாஸ் ஆகும். நம்மளுக்கு திருப்பியும் 80,000 ருபீஸ் கையில் இருக்கும். அதுவே நீங்கள் வந்து 10 நாள் ட்ரேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு 8 நாள் லாஸ் ஆச்சு, நீங்கள் ஃபுல் கேபிட்டலையும் டிப்ளாய் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரே நாளில் தப்பான ட்ரேடில் அமைஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே வந்து என்னோடய ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே என்ட்ரி 26,133, என்னோடய ஸ்டாப் லாஸ் வந்து 115. எவ்வளோ points? Hard to hard 20 points தான். ரிவார்டு எவ்வளோ? 224, 100 பாயிண்ட்ஸ் நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். Full to full 100 points capture ஆயிருக்கு, which is more than good. Nifty 100 to 120 points தான். இது இந்த பாயிண்ட் டெய்லி டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கேன். 100 to 120 points தான் nifty மூவ் ஆகும், அதுக்கு மேலே மூவ் ஆகாது. ஒரு ஒரு நாளைக்கும் ஏதாவது ஒரு சில நாளில் வந்து நம்மளுக்கு 500 பாயிண்ட்ஸ் மூவ் ஆகும். அந்த 500 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட்டுக்காக நம்ம டெய்லி டெய்லி niftyயில் வந்து நம்ம இன்றைக்கி 500 பாயிண்ட்ஸ் விழுகும், நாளைக்கு 500 பாயிண்ட்ஸ் விழுகும் அப்படின்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு இன்றைக்கி ட்ரேட் பிளான் அமைஞ்சிச்சா, என்ட்ரி ப்ராப்பராக பண்ணோமா, ப்ராப்பர் எக்ஸிக்யூஷனாக இருந்துச்சுன்னா, மைண்ட் செட் ப்ராப்பராக இருக்கா, அதுதான் முக்கியம். அது முடிஞ்சாலே, அது நம்ம ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணாலே அன்றைக்கி வந்து வின் தான் நம்மளுக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நாளைக்கு எப்படி மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நைட் ஒரு வீடியோவில் போடுறேன். Thank you so much.